அன்பான வணக்கம் நண்பர்களே. நம்ம எல்லாருக்கும் ஒரு கேள்வி. இன்னும் 50 வருடத்துக்கு பிறகு, அதாவது 2075ல் இந்தியா எப்படி இருக்கும்? இதுக்கு பதில் சொல்ல நாம இப்போ ஒரு கற்பனை பயணத்துக்கு கிளம்பலாமா? சரி, கண்களை மூடுங்க. உங்கள் முன்னால ஒரு வானூர்தி வந்திருக்கு. அதை ஏறிக்கிட்டு நேரா 2075க்கு போகலாம். இப்போ நம்ம இந்தியா எப்படி இருக்கு பாருங்க. வீடுகள்ல ரோபோ வேலை பாக்குது. வீடு தானாக சுத்தமாகுது. வாசல் திறக்க ஒரு ஆளே வேண்டாம். கண் பார்த்து டோர் ஓபன் ஆகுது. சமைக்க ஒரு கம்ப்யூட்டர் கிச்சன். உங்கள் பழக்கத்துக்கு ஏற்ற உணவு ரெடி. பெருமலை, சென்னை, டெல்லி, ஹைதராபாத் எல்லாமே ஸ்மார்ட் மேக்கா சிட்டிஸ். எல்லா கட்டிடங்களும் சோலார் எனர்ஜியால வேலை செய்யறது. ரோட்ல வாகனங்கள் பறக்குது. பைலட் இல்லாமே ஓடும். சத்தம் இல்ல, மாசு இல்லை. பஸ்கள், ரயில்கள் எல்லாமே ஹைபர்லூப். சென்னையிலிருந்து டெல்லிக்கு 45 நிமிடம்தான். மொபைல் போனே இல்ல. கண்ணு முன்னாடி மிதக்கும் ஹொலோகிராம் திரை. அதுல பேசலாம், படிக்கலாம், வேலை செய்யலாம். கல்வி எப்படி இருக்கும்? பசங்க பள்ளிக்கூடம் போறதுக்கு பதிலா வீடிலேயே AR classes போட்டு படிக்கிறாங்க. ஒவ்வொரு மாணவனுக்கும் தனி AI teacher. விளையாடணும்னாலும் படிக்கணும்னாலும் எல்லாம் ஒரே இடத்துல. புத்தகம் இல்ல, பரீட்சை இல்லை. ஆனா தெரிஞ்சுக்கிறதெல்லாம் பிராக்டிக்கல். அருகே ஒரு மொத்த மருத்துவ மையம் இல்லாமலே நம்ம வீட்டிலேயே கம்யூனிகேஷன் இருக்குது. உங்கள் ஸ்மார்ட் வாட்ச் தான் டாக்டர். நாளைக்கு ஜுரம் வரப்போகுதுன்னு முன்னாடியே சொல்றது. ரோபோ மருந்தும் தருது. இப்போ இந்தியா மாசுபாட்டை தவிர்த்து பசுமையை சுத்தமாக பராமரிக்குது. நதிகள் தூய்மை, மரங்கள் நிறைய, சூரிய ஒளி, காற்று மூலம் இயங்கும் சக்தி, கழிவுகள் 100% மறுசுழற்சி, வீடுகள்ல மழைநீர் சேமிப்பு கட்டாயம். 2075ல் இந்தியா ஒரு சூப்பர் பவர். பொருளாதாரம் உலகத்தில் முதலிடம். அரசியலா நம் பிரதமர் உலக நாடுகளுக்கு வழிகாட்டும் தலைவர். இஸ்ரோ உலகத்துக்கு ஏவுகணை அனுப்பும் தலைமை ஏஜென்சி. நம்ம ஆட்கள் மாஸ்ல வாழ்றாங்க. பாதுகாப்பு இந்திய ராணுவம் ரோபோ ட்ரோன்களோட பாதுகாக்குது. போராடும் வீரர்கள் இல்லை, நம்ம நாட்டை பாதுகாக்கும் AI technology. சமூகம் இனி ஜாதி, மதம், பாலின பேதம் இல்லை. பொருளாதாரம், கல்வி, தொழில் வாய்ப்பு எல்லாம் சமமா. மக்கள் சந்தோஷமா அமைதியா வாழ்றாங்க. கிராமங்களே ஸ்மார்ட் வில்லேஜ் ஆயிருச்சு. இந்தியா அப்படி ஒரு நாடா ஆயிருச்சு, உலகத்துக்கு முன்னோடி. நம்ம கலாச்சாரம், மரபு, மொழி எல்லாம் உலகமே கற்றுக்கொள்ளும் அளவுக்கு. இதெல்லாம் ஒரு கற்பனை தான். ஆனா இந்த கற்பனையை நாம நம்ம செயல்களால நிஜமாக்க முடியும். நம்ம தலைமுறை, நம்ம கனவுகள், நம்ம விடாமுயற்சி தான் இந்த எதிர்கால இந்தியாவை கட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கமெண்ட்ல உங்க எதிர்கால இந்தியா எப்படி இருக்கும் என எழுதி சொல்லுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம் ஒரு புதிய பயணத்துடன். நன்றி. ஸ்டார்.